ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு இயல் 6இல் உள்ள இலக்கண பகுதியான புணர்ச்சி, தமிழ் அமுதம், இந்த இரு சொற்களை சேர்த்து சொல்லி பார்க்குறப்ப தமிழ் அமுதம் அப்படின்னு ஒலிக்கிறது. இதில் முதல்ல உள்ள சொல்லை வந்து அந்த தமிழ்ன்ற முதல் சொல்ல என்ன சொல்லணும்னா நிலைமொழி. அதற்கு அடுத்து வந்து சேருது இல்லையா அமுதம் அப்படின்ற வார்த்தை, அதை வந்து வருமொழின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இரு சொற்களும் சேரும்போது நிலைமொழியோட இறுதி எழுத்தும் வருமொழி இருக்குல்ல அதோடைய முதல் எழுத்தும் இணையும். இவ்வாறு நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை தான் புணர்ச்சின்னு நம்ம சொல்லி சொல்கிறோம். இந்த நிலைமொழி இருக்கு இல்லையா, அதோடைய இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா அதுதான் உயிரீற்று புணர்ச்சி. எடுத்துக்காட்டு சிலை கூட்டல் அழகு. இதில் நம்ம நிலைமொழின்னு எதை சொல்கிறோம்? ஃபஸ்ட்டு இருக்கிறத சிலை, அதில் லை இருக்கு இல்லையா, அதை எப்படி பிரிக்கலாம்? இல் கூட்டல் லைன்னு பிரிக்கலாமா? அப்போ ஐ தானே இருக்குது கடைசியாக, அதனால் இது வந்து உயிரீற்று புணர்ச்சி. அதற்கடுத்து நிலைமொழியுடைய இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. எடுத்துக்காட்டு வந்து மண் கூட்டல் அழகு. நிலைமொழி எது? மண்ணு தானே. அழகுன்றது வருமொழி, அதில் நிலைமொழியில் இன்னுன்றது மெய்யெழுத்தா, அதனால் மெய்யீற்று புணர்ச்சி. அதற்கடுத்து வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் புணர்ச்சி. எடுத்துக்காட்டு பொன் கூட்டல் உண்டு. இதில் நிலைமொழி பொண்ணு, இதில் வருமொழி எது? உண்டு. அதில் ஃபஸ்ட் எழுத்துன்னா உயிரெழுத்து ஊருக்கு, அதனால் அது உயிர் முதல் புணர்ச்சி பொன்னுண்டு. அதற்கடுத்து வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி. எடுத்துக்காட்டு பொன் கூட்டல் சிலை. அந்த இதை எப்படி நம்ம பிரிக்கலாம்? அந்த சிலை இருக்குல்ல, அதை இச்சி கூட்டல் ஈன்னு பிரிக்கலாமா? அதில் வருமொழியில் அப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறதுனா இச்சி மெய் எழுத்து தானே இருக்குது, அதனால் மெய் முதல் புணர்ச்சி. அப்புறம் இந்த புணர்ச்சி வந்து ரெண்டு வகைப்படும். என்னென்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் எந்த வித மாற்றமும் இல்லாமல் இணைஞ்சிச்சின்னா அதுதான் இயல்பு புணர்ச்சி. எடுத்துக்காட்டு தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி. இதில் எந்த வித மாற்றமும் இல்லை, அதனால் இது இயல்பு புணர்ச்சி. உடல் கூட்டல் ஓம்பல், உடல் ஓம்பல். இங்கே வந்து இல் கூட்டல் ஊ இணைந்து லோ அப்படின்ற உயிர்மெய் எழுத்து ஆயிற்று. புதிய எழுத்து எதுவும் தோன்றவோ வேறு எழுத்தாக திரியவோ மறையவோ இல்லை. இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழ்ந்துச்சுன்னா அதுதான் விகார புணர்ச்சி. எந்த மாற்றமும் இல்லை நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது அப்படின்னா, எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னா அது வந்து இயல்பு புணர்ச்சி. ஆனால் ஏதாச்சும் மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் விகார புணர்ச்சி. இந்த விகார புணர்ச்சி வந்து மூன்று வகைப்படும். அது என்னென்னா தோன்றல், திரிதல், கெடுதல். நிலைமொழியும் வருமொழியும் இணையிறப்ப புதிதாக ஒரு எழுத்து தோன்றுச்சுன்னா அதுதான் தோன்றல் விகாரம். எடுத்துக்காட்டு தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். அதில் இத்துன்ற எழுத்து வந்திருக்கா புதுசாக, அதனால் இது தோன்றல் விகாரம். அதற்கடுத்து நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து வந்து வேற ஒரு எழுத்தாக திரிஞ்சிச்சின்னா அது திரிதல் விகாரம். வில் கூட்டல் கொடி, இது எப்படி நம்ம சேர்த்து எழுதுகிறப்ப வரும்? விற்கொடின்னு வருதுமா? அந்த இல்லு வந்து இர்ரா திரியுது, அதனால் இது திரிதல் விகாரம். அதுக்கப்புறம் நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து மறைவது கெடுதல் விகாரம். மனம் கூட்டல் மகிழ்ச்சி, அதில் அந்த இம்மு வந்து போயிடுது, மனமகிழ்ச்சி, அந்த இம்மு இல்லை மனமகிழ்ச்சி சேர்த்து எழுதுகிறப்ப, அதனால் இது வந்து கெடுதல் விகாரம். இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழறதும் உண்டு. தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு ஒரு ஒரு விகாரம் மட்டும் இல்லாமல் ஒரே வார்த்தையில் ரெண்டு மூணு விகாரமும் வரும். எடுத்துக்காட்டு நாடகம் கூட்டல் கலை, அதை எப்படி எழுதலாம்? நாடகக்கலை. இங்கே வந்து கெடுதல் விகாரத்தோட படி நிலைமொழி ஈற்றிலுள்ள மகரமெய் மறைஞ்சிச்சு, இம்மு வந்து இல்லை போயிடுச்சு. நாடகம், நாடக கலையா, அதில் இம்மு போயிடுச்சு, நாடகம்னு வருது. அதுக்கடுத்து இக்கு வந்து சேர்ந்துருக்கு. தோன்றல் விகாரத்தைப்படி இக்கு வந்து மெய்யெழுத்து தோன்றியிருக்கு. இதில் ரெண்டு விகாரம் இடம்பெற்றிருக்குது. நன்றி, வணக்கம்.